பனித்துளிகள் ஜூன் பதினைந்து இரண்டாயிரத்தி இருபத்தைந்து. கொடுக்கப்பட்ட தலைப்பு மனரம்மியமாய் இருங்கள். கொடுக்கப்பட்ட வசனம் மனமகிழ்ச்சி நல்ல ஔஷதம், முறிந்த ஆவியோ எலும்புகளை உலர பண்ணும். நீதிமொழிகள் பதினேழு இருபத்தி ரெண்டு. ஒரு சமயம் நூற்றி நான்காவது பிறந்த நாளை கொண்டாடிய தாமார் லீ என்ற முதிய தாயார் ஒருவர் கூறும்போது, என்னுடைய ஆயுசு நாட்கள் நீடித்திருப்பதற்கு மனமகிழ்ச்சியும் கடவுள் திருப்தியுமே காரணம். நான் தினமும் மக்களோடு பேசி சந்தோஷம் அடைகிறேன். தினமும் சிறிது தூரம் நடந்து செல்கிறேன். மேலும் தினமும் வேதம் வாசிக்கிறேன். அதாவது சிறு வயது முதலே வேதம் வாசிப்பதை தவறாது கடைபிடித்து வருகிறேன் என்றார். அது மட்டுமல்லாமல் எவ்வளவு நாட்கள் இந்த உலகத்தில் இருப்பேன் என்று எனக்கு தெரியாது. அவர் எனக்கு கொடுத்த எல்லாவற்றிற்காகவும் தேவனை துதித்துக் கொண்டே இருப்பேன் என்று சொன்னார்களாம். நம்மில் அநேகர் நூற்றி நான்காவது வயது வரை வாழ்வது கடினம். ஆனால் ஒவ்வொரு நாளையும் எவ்வாறு மனமகிழ்ச்சியாக அமைத்துக் கொள்ளலாம் என்பதைத்தான் நாம் தாமார்லி அம்மையார் மூலமாக அறிந்து கொள்ளலாம். மனமகிழ்ச்சி இருதயத்தின் ஆழத்திலிருந்து உருவாகி முகத்தில் பிரதிபலிக்கிறது. இருதயத்தை மனரம்மியமாக வைத்து கொள்ள பக்குவப்பட வேண்டும். என்றும் நல்லதை நினைத்து நல்லதை கேட்டு நல்லதையே பேசி பழகினால் மனது இனிமையாயிருக்கும். பவுல் கூறுகிறார், எல்லா நிலைமையிலும் மனரம்மியமாய் இருக்க கற்றுக்கொண்டேன் என்று. எனவே நாமும் மனரம்மியமாய் இருக்க கற்றுக்கொள்வோம். ஆபகூக் கூறுகிறார், அத்தி மரம் துளிர்விடாமல் போனாலும், திராட்சை செடியில் பழம் உண்டாகாமற் போனாலும், ஒலிவ மரத்தின் பலனற்று போனாலும், வயல்கள் தானியத்தை விளைவியாமற் போனாலும், கிடையில் ஆடு மந்தைகள் முதலற்று போனாலும், தொழுவத்திலே மாடு இல்லாமற் போனாலும், நான் கர்த்தருக்குள் மகிழ்ச்சியாயிருப்பேன், என் ரட்சிப்பின் தேவனுக்குள் களி கூறுவேன் என்று ஆபகூக் மூன்று வசனங்கள் பதினேழு பதினெட்டில் கூறுகிறார். காரணம், கர்த்தருக்குள் மகிழ்ச்சியாயிருப்பதே நமக்கு பலனும் ஆரோக்கியமும் சத்துவமுமாய் விளங்கும். அந்த தாயார் வேதத்தை தினமும் வாசித்ததினால மிகுதியான மனமகிழ்ச்சி உண்டாயிருந்தது. வேதத்தை தினமும் வாசிக்கும் பழக்கத்தை ஏற்படுத்தி கொள்ளுங்கள், அதுவே மனமகிழ்ச்சி. பிறகு தேவனோடு தினமும் நடவுங்கள். பிறகு நாம் புசித்தாலும் குடித்தாலும் தேவநாமம் மகிமைப்படும்படியாக செய்யுங்கள். பிறகு எப்பொழுதும் தேவனை துதித்து ஸ்தோத்திரம் பண்ணுங்கள். பிறருக்கு உதவுவதே சந்தோஷத்தை தருகிறது. நீங்கள் வெளியே புறப்பட்டு போகும்போது தரித்திரர்களுக்காக கையில் கொஞ்சம் தர்மம் எடுத்து செல்கிறீர்களா? சிறுமைப்பட்டவன் மேல் சிந்தையுள்ளவன் பாக்கியவான், தீங்கு நாளில் கர்த்தர் அவனை விடுவிப்பார் என்று சங்கீதம் நாற்பத்தி ஒன்று ஒன்று கூறுகிறது.